போட்டித் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிற டாபிக் வந்து Summit பார்க்க போகிறோம். சம்மிட்டை வச்சு எப்போதுமே ஒரு கொஷின் நம்மளுடைய போட்டித் தேர்வுகளை கேட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கி என்னென்ன Summit இருக்கோ முக்கியமாக நான் உங்களுக்கு அப்டேட் நான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோஸ் ஃபுல்லாக தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. சம்மிட்டை வச்சு ஒரு கொஷின் கேட்டால் அது மேக்ஸிமம் இந்த டாபிக் தான் ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? என்னென்ன முக்கியமான உலகளவில் Summit இருக்கோ அது ஃபுல்லாமே நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எப்போவுமே சம்மிட்லேயே ஃபேமஸ் வந்து G20. So அதனால் நான் உங்களுக்கு G20 first என்ன பண்ணுறேன், கவர் பண்ணி கொடுக்குறேன். G20 Summit இதை பொதுவாக குரூப் 20ன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் இதோட பேர் G20 தான். ஆனால் உறுப்பு நாடுகள் 21 வரைக்கும் இருக்கும். ஆனால் அழைக்கிறது G20, சரிங்களா? அப்போ இந்த G20ன்ற கூட்டமைப்பு எப்போ உருவாச்சுன்னா 26 செப்டம்பர் 1999. G20யோட முதல் மாநாடு நடந்தது எப்போன்னு கேட்டால் 2008. உருவானது 99, ஆனால் ஃபர்ஸ்ட் மீட் கேட்டால் 2008 தான், சரிங்களா? இப்போ மெம்பர்ஸ் மொத்தம் இப்போ 21 நாடுகள் இருக்காங்க. இதில் 19 நாடுகள், சரிங்களா? ரெண்டு வந்து டீம், அதாவது யூரோப்பியன் யூனியனும் ஆப்பிரிக்கன் யூனியனும். பொதுவாக வந்து 20 இருந்துச்சு, 19 நாடுகளும் யூரோப்பியன் யூனியனும், சரிங்களா? அப்போ யூரோப்பியன் யூனியன்ல மொத்த உறுப்பு நாடுகள் கேட்டால் 27. ஃபர்ஸ்ட் 28 இருந்தாங்க. யார் வெளியே போயிட்டா? இங்கிலாந்து வெளியே போயிட்டாங்க 2020ல, சரிங்களா? அப்போ இங்கிலாந்து வெளியே போகவும் இப்போ 27 நாடுகள். அதே மாதிரி ஆப்பிரிக்க யூனியன் இதில் மொத்தம் உறுப்பினர் எத்தனை பேர்னா 55 பேர். இது இவங்க புதுசாக ஜாயின் பண்ணாங்க. எந்த வருஷம்? நம்ம இந்தியாவில் G20 மாநாடு 2023 நடத்தி முடிச்சாங்களே, அப்போ இந்தியாவோட ஒத்துழைப்பில் சப்போர்ட்டில் ஆப்பிரிக்கன் யூனியன் G20ல மெம்பராக சேர்ந்துருக்காங்க. சேர்த்து சொல்லணும்னா இப்போ 21. அப்போ 19 நாடுகள் கூட்டமைப்புன்னு வரப்ப யூரோப்பியன் யூனியனும் ஆப்பிரிக்கன் யூனியனும். அடுத்தது லிஸ்ட்டு, மொத்தம் 21 நாடுகள் யார் யார் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து நிறைய வாட்டி கொஸ்டினாக கேட்டிருக்காங்க ஆட்மேன் அவுட்டில். இதில் யார் G20ல உறுப்பினர் இல்லை, யார் இருக்கா, இந்த மாதிரி வித்தியாசமாக கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட், ஒரு சின்ன ஷார்ட்கட்டு தான், நல்லா கவனிச்சுக்கோங்க. எஸ்எஸ்சி எக்ஸாம் பற்றி, இந்த எக்ஸாம்ன்றது தமிழில் தான் இருக்கணும். எஸ்எஸ்சி எக்ஸாம் பற்றி பேசிக் கற்றுக்கொள்ள ஃபேட்டான குருஜியை பார்க்க இஎம்ஐயில் வாங்கின வண்டியில் போனேன். இது ஒரு ஷார்ட்கட், சரிங்களா? இதில் அந்த எஸ்எஸ்சின்றது 3 நாடுகள், பேசிக்ன்றது 5 நாடுகள், ஃபேட்டுன்றது 3 நாடுகள், குருஜின்றது 7 நாடுகள், இஎம்ஐ 3 நாடுகள். இதுதான் நமக்கு தேவை. இதே இது எஸ்எஸ்சினா Saudi Arabia, South Africa, Canada. Second என்னது? பேசிக். பேசிக்ன்றது Brazil, A means Argentina, S means South Korea, I means India, C வந்து சைனா. ஓகே, இதுக்கப்புறம் ஃபேட்டு பிரான்ஸு, ஆஸ்திரேலியா, டர்க்கி, தமிழில் துருக்கி. இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்? குருஜி, இஎம்ஐ.
குருஜிய G means Germany, U வந்து யூகே அதாவது யுனைடெட் கிங்டம், ஆர் வந்து ரஷ்யா, you வந்து அமெரிக்கா அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ், ஜே வந்து ஜப்பான், ஐ வந்து இத்தாலி, ஏ வந்து ஆப்பிரிக்கன் யூனியன். இதுக்கு முன்னாடி குருஜி தான் இருக்கும். இப்போ ஆப்பிரிக்கன் யூனியன் சேர்த்துட்டாங்களா, அதனால குருஜியன்னு சொல்லி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் EMI, so European Union, Mexico, Indonesia, இதுதான் 21 நாடுகள். சரிங்களா? இதுக்கப்புறம் G20 meeting நடக்கிறப்ப பொதுவாக யார் வருவாங்கன்னா ஐநா வருவாங்க. இன்னைக்கு ஐநால மொத்தம் 193 நாடுகள் உறுப்பினர். ஐநாலே முக்கியமான பதவி செக்ரட்டரி ஜெனரல். இப்போ யார் இருக்கா? Antonio Guterres. இதுக்கப்புறம் ASEAN, Association of South East Asian Nations, இதில் மொத்தம் 10 நாடுகள் அங்கம். இதுக்கப்புறம் வேர்ல்டு பேங்க், இதில் மொத்தம் 189 நாடுகள் உறுப்பினர். உலக வங்கியோட தற்போதைய தலைவர் யாருன்னு கேட்டால் அஜய் பங்கா, ஒரு இந்தியர் தான் இருக்காரு. அடுத்தது Summit லிஸ்ட்டு G20யோட. ஸோ முதல் மாநாடு நடந்தது 2008, எங்கன்னா அமெரிக்காவில் வாஷிங்டன் DC. இதுக்கப்புறம் 17 சொல்லியிருப்பேன் 2022 இந்தோனேஷியாவில் பாலி. இந்த இந்தோனேஷியா தான் நம்ம கிட்ட என்ன பண்ணியிருப்பாங்க, G20 மாநாடை இந்தியா நடத்தலாம்னு சொல்லி ஒப்படைச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் 18 தான் ரொம்ப முக்கியம் கொஸ்டின் கேட்பாங்க. 2023 இந்தியா நியூ டெல்லி. நம்ம இந்தியா முதல் முறையாக இந்த மாநாடை நடத்தி முடிச்சிருப்போம். இதுக்கப்புறம் 19 2024 போன வருஷம் பிரேசிலில் ரியோ டி ஜெனீரோ. இதுக்கப்புறம் 20 இந்த வருஷம் எங்க? சவுத் ஆப்பிரிக்கா. நமக்கு இது முக்கியம். 20வது 2025 சவுத் ஆப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க். 23 22 23 நவம்பர் 2025 நடக்க போகுது. இது நவம்பர் தான், அதுக்குள்ள நமக்கு எல்லா எக்ஸாம் முடிஞ்சிடும். அதனால நம்ம பண்ண வேண்டியது இதுக்கு முன்னாடி 19 லைட்டாக பார்த்து வச்சுக்கணும். 2023 இந்தியா பண்ணாங்களே அதையும் கொஞ்சம் படித்து வச்சுக்கணும். இதுக்கப்புறம் 21 2026 யாருன்னா அமெரிக்கா. ஆனால் இன்னும் எங்கன்றது சொல்லலை. அடுத்தது G20 India 2023 18வது மாநாடு பார்க்க போகிறோம். சரிங்களா? Date 9-10 September 2023. Place India, New Delhi. India முதல் முறையாக இந்த மீட்டிங்கை நடத்துகிறோம். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம ஒரு மிகப்பெரிய மாநாடு என்ன பண்ணுறோம், நடத்துகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நாம் சம்மிட்டும் காமன்வெல்த் சம்மிட்டும் நம்ம நடத்தி முடிச்சிருப்போம். இது ஒரு பெரிய சாதனை. ஓகேவா? இதுக்கப்புறம் G20யோட தலைவர், ஒரு மாநாடு ஒரு நாட்டில் நடக்குதுன்னா அந்த நாட்டோட லீடர் தான் அதுக்கு ஹெட்டு. அது பிரதமரோ அதிபரோ. நம்ம ஊர்ல பிரதமர், அப்ப ஹெட் யாருன்னா பிரதமர். இப்போ யாருக்கு? நரேந்திர மோடி அவர்கள். G20யோட செர்பா யாருன்னு கேட்டால் அமிதாப் காந்த். இவர் தான் G20யை ஒருங்கிணைத்து நடத்தி முடிச்சிருப்பார் அந்த மாநாட்டை. இதுக்கப்புறம் தீம் ரொம்ப முக்கியம், one earth one family one future, ஒரே பூமி ஒரே குடும்பம் ஒரே எதிர்காலம். சரிங்களா? இதுக்கப்புறம் G20க்கான இந்தியாவுக்கான அந்த டூரேஷன், அந்த டேட் எப்போலேருந்து எப்போ வரைக்கும் இந்தியா தலைமை பொறுப்பு, 1 டிசம்பர் 2022 இந்த நாள்ல இருந்து 30 நவம்பர் 2023 இந்த நாள் வரைக்கும் நம்ம தான் ஹெட்டு. ஓகேவா? இந்த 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 நாள்களுக்குள்ள நம்ம நாட்டிலேயே G20 வச்சு நிறைய மாநாடு நடத்தி முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் லோகோ, ஒரு ஃப்ளவர் இருக்கும், தாமரை, அது மேலே பூமி வச்சிருப்பாங்க. அப்போ தாமரையின் மீது பூமி அமர்ந்தவாறு உருவாக்கப்பட்டிருக்கும். இது யார் டிசைன் பண்ணார்னா ஹரிபிரசாத். அடுத்தது எக்ஸாம்பிள், நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டுகள் என்ன பேர்ல நம்ம கொண்டாடினோம்னா ஆசாதிகா அம்ரித் மகோத்சவ். அதே மாதிரி 100 ஆண்டுகள் இப்போ பிரதமர் அவர்கள் எது சொல்றாருன்னா விக்சித் பாரத். இதே மாதிரி G20 வச்சு ஃபிளாக் ஒன்று இதாச்சு, ஃபிளாக் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டுகளை முன்னிட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு வீட்லையும் தேசிய கொடி ஏற்ற சொல்லியிருப்பார். அந்த தேசிய கொடி ஏற்ற நிகழ்வுக்கு என்ன பேர்னா ஹர்கர் திரங்கான்னு சொல்லுவாங்க. ஹர்கர் திரங்கா. இதே இது ஹர்கர் ஜல்லுனா ஜல்ஜீவன் ஸ்கீமு, சரிங்களா? இதே இது திரங்கா பாயிண்ட்னா சந்திராயன் 2 நிலவுல சவுத் போல்ல இறங்குச்சு பார்த்தீங்களா, அதற்கான பேர் தான் திரங்கா பாயிண்ட். நான் சொல்றது சந்திராயன் 2. சந்திராயன் 3 வந்து சிவசக்தி, நான் சொல்றது 2 சொல்றேன். ஓகேவா? அவ்வளோதாங்க. G20 இதை மட்டும் படிச்சுக்கோங்க போதும். நெக்ஸ்ட் ஒன் போகலாம், G7 summit. G20 maximum G7ல இருக்கிறவங்க இந்த G7 நாடுகள் மேக்சிமம் G20ல இருப்பாங்க. ஓகே, சரி. G7 Summit. G7 எப்போ உருவாச்சு? 25 மார்ச் 1973. இதோடைய பழைய பேர் வந்து G8. 2014 ரஷ்யாவை நீக்கியிருப்பாங்க. ரஷ்யா உக்ரைன் கிரிமியா பிரச்சனையை வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, ரஷ்யாவை 2014 நீக்கியிருப்பாங்க. ரஷ்யா உக்ரைன் வாரு 2014 ரெண்டு பேருக்கு இடையே சண்டை வந்துட்டு இருக்கு. ரொம்ப தீவிரமாக வந்தது 24 பிப்ரவரி 2022 ரெண்டு நாடுகளுக்கு இடையே வார் ஸ்டார்ட் ஆயிருக்கும். மெம்பர்ஸ் G7ல இந்தியா உறுப்பினர் கிடையாது, சரிங்களா? அப்ப மிச்ச 7 நாடுகள் எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம்னா ஜூஸ் GF, juice வந்து கிஃப்ட்னு வச்சுக்கோங்க. அந்த கிஃப்ட் வந்து ஷார்ட்டாக GF வச்சுக்கோங்க. அப்போ J means Japan, U means United States America, I means Italy, C means Canada, E means England, G வந்து ஜெர்மனி, F வந்து பிரான்ஸ். G7ல இந்தியாவும் கிடையாது, சீனாவும் கிடையாது, சரிங்களா? இந்த ஷார்ட்கட் மெம்பர்ஸ் ரொம்ப முக்கியம், நல்லா படிங்க. அடுத்தது Summit list. G7 first நடந்தது 1975 பிரான்ஸு. அதுக்கப்புறம் 49 2023 ஜப்பானில் ஹிரோசிமா, TNPSC question. இதுக்கப்புறம் 50 2024 இத்தாலியில் ஃபேஷனோ புகுலியா. இதுக்கப்புறம் 51 2025 இந்த வருஷம் வர ஜூன் 15, 17 இந்த நாளில் நடக்க போகுது. அப்போ நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கு முன்னாடியே வருதா கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். கனடா நாட்டில் இந்த மீட்டிங் வந்து நடக்க போகுது. ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அல்பர்டா இந்த ஒரு இடத்துல இந்த மீட்டிங் வந்து என்ன பண்ண போறாங்க, நடத்த போகிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே நான் உங்களுக்கு Summit லிஸ்ட் கொடுக்குறப்ப ஃபர்ஸ்ட்டும் கடைசி 3 நான் கொடுக்குறேன். எப்போவுமே கடைசி 3 படிக்கணும். திடீர்னு இப்போ ஒன்று நடக்குதா, இதுக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு கொஷின் வந்து கேட்டுருவாங்க அசால்ட்டா, சரிங்களா? G7 அவ்வளோதான். G8 இருந்துச்சு, இன்னைக்கு G7 இருக்குது. அப்போ யார் நீக்கிட்டாங்க? ரஷ்யாவை நீக்கிட்டாங்க. இதுவே போதும், படிச்சுக்கோங்க. அடுத்தது பிரிக்ஸு. பிரிக்ஸ் கூட்டமைப்பு எப்போ உருவாச்சுன்னா 16 ஜூன் 2006. பிரிக்ஸோட ஹெட் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா இப்போ வரைக்கும் சைனா, இந்த நாட்டில் லொகேஷன் சாங்காய். பிரிக்ஸில் இன்னைக்கு நிலவரப்படி மொத்த உறுப்பினர்கள் 10 நாடுகள். அடுத்தது பொதுவாக பிரிக்ஸில் மெம்பர்ஸ் நம்ம பார்க்குறப்ப பொதுவாக சொல்றது பிரிக்ஸ் தான், BRICS. ஏன்னா ரொம்ப வருஷமா இந்த 5 பேர் தான் இருந்தாங்க. இப்பதான் சமீபத்தில் ஒரு 5 நாடுகள் புதுசாக சேர்ந்திருக்காங்க. அப்போ பழையது பிரிக்ஸ் தான். B means Brazil, R Russia, I India, C வந்து சைனா, எஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்கா. ஃபர்ஸ்ட் 4 பேர் தான் இருந்தாங்க. பிரிக்குன்னு தான் சொல்லுவாங்க. பிரிக்கு அதுக்கப்புறம் தான் பிரிக்ஸா மாறுது. அந்த எஸ்சிஆர் சவுத் ஆப்பிரிக்கா 24 டிசம்பர் 2010 சேர்ந்திருப்பாங்க. ஓகே, இதுக்கப்புறம் புதுசா சேர்ந்தவங்க இப்ப யார் யாருன்னா போன 1 ஜான்வரி 2024 இந்த நாள் நிலவரப்படி எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், UAE இந்த 4 நாடுகள் சேர்ந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் 6 ஜான்வரி 2025 இந்த வருஷம் 6ஆம் தேதி நிலவரப்படி இந்தோனேஷியா ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்ப இப்ப ஒரு 5, ஏற்கனவே ஒரு 5, 2 சேர்த்து மொத்தம் எத்தனை பேர்? 10 நாடுகள் பிரிக்ஸ்ல அங்கம். சரிங்களா? கண்டிப்பா கேட்பாங்க, சமீபத்துல யார் சேர்ந்தா 10வது நாடு எதுன்னு கேட்பாங்க. ஆன்சர் இந்தோனேஷியா. அடுத்தது முக்கியமா பார்க்க போறோம், இம்பார்ட்டன்ட், பிரிக்ஸ் என்ற வார்த்தையை பரிந்துரை செய்தவர் யாருன்னு கேட்டா ஜிம் ஓ நெயில். இவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு பொருளாதார மேதை. நம்ம நாடு இந்தியா எத்தனை முறை பிரிக்ஸ் மாநாடு நடத்தி முடிச்சிருக்கோம்னா 2012 டெல்லியில, 2016 கோவால, 2021 டெல்லியில. அப்போ மொத்தம் நம்ம 3 முறை இந்த மாநாட்டை நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்தது இந்த பிரிக்ஸ் நாடுகள் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரு வங்கி ஒன்று இருக்கு. அந்த வங்கிக்கான பேர் என்ன உங்களுக்கு தெரியணும், நியூ டெவலப்மெண்ட் பேங்க். இதோடைய பழைய பேர் பிரிக்ஸ் பேங்க், இப்போ வந்து NDBன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த NDB எப்போ உருவாச்சு? 2015 ஜூலை. ஹெட் ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்டா சைனால சாங்காய். அடுத்தது இப்போ NDB இந்த பேங்க்ல மொத்தம் எத்தனை பேர் மெம்பரா இருக்காங்க? இதுலயும் பிரிக்ஸ் நாடுகள் இருப்பாங்க, அதை தாண்டி ஒரு சில நாடுகள் இருப்பாங்க. பாருங்க, Brazil, Russia, India, China, South Africa, இவங்க 5 பேருமே ஆல்ரெடி பிரிக்ஸ்ல உறுப்பினர். இதுக்கப்புறம் அல்ஜீரியா, பங்களாதேஷ், எகிப்து, UAE, Uruguay, இந்த 10 பேரு பிரிக்ஸ் நாடுகள் இணைந்து உருவாக்கப்பட்ட NDB பேங்கோட உறுப்பினர்கள். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிங்க. நான் அப்போ உங்களுக்கு பிரிக்ஸோட உறுப்பினர்கள் சொன்னேன், அவங்க வேற, இது பிரிக்ஸ் நாடுகள் உருவாக்கப்பட்ட பேங்கோட உறுப்பினர்கள். சரிங்களா? இந்த பிரிக்ஸ்ன்ற பேங்கை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமா யார் இருந்தாங்கன்னா இந்தியா. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். இவருடைய கோரிக்கையை ஏற்று இந்த 5 பேர் சேர்ந்து, பழைய 5 இருக்காங்களே பிரிக்ஸ் நாடுகள், பிரிக்ஸ் BRICS, இந்த 5 பேர் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் ஃபர்ஸ்ட் பிரிக்ஸ் பேங்க். அதுக்கப்புறம் இதோட பேர் வந்து NDBன்னு சொல்லி மாத்திட்டாங்க. N means new development bank. So கடைசியா பிரிக்ஸோட Summit லிஸ்ட் பத்தி பார்த்துடலாம். பிரிக்ஸோட முதல் மாநாடு 2009 ரஷ்யால எகடெரின்பர்க். இதுக்கப்புறம் 15வது மாநாடு 2023 சவுத் ஆப்பிரிக்கால ஜோகன்ஸ்பர்க். இதுக்கப்புறம் 16 2024 ரஷ்யால காசான், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் 17 2025 6 to 7 July பிரேசில்ல ரியோ டி ஜெனீரோ. Okay, இது ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது குவாட் Summit பத்தி பார்க்க போறோம். குவாட்னா அதோடைய full form quadrilateral security dialogue, தமிழ்ல குவாட் நாற்கர கூட்டமைப்பு. இது எப்போ உருவாகுதுன்னா 2007 இந்த அமைப்பு உருவாக்குறாங்க. எந்த நாடு இதை வந்து உருவாக்குறாங்கன்னா கண்ட்ரி ஜப்பான். ஜப்பான்ல யாருன்னா லீடர் ஷின்சோ அபே, ஜப்பானோட முன்னாள் பிரதமர். ஜப்பான் நாட்டிலேயே அதிக ஆண்டுகள் பிரதமராக பதவி வகித்தது இவர் மட்டும்தான். ஆனா இவர் பிரதமர் பதவியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பொதுவான ஒரு மேடையில் பேசினப்ப இவர் யாரோ சுட்டு வீழ்த்திட்டாங்க, இவர் இறந்து போயிட்டார். சரிங்களா? அப்போ இப்போ குவாட்டில் மொத்த உறுப்பினர்கள் கேட்டால் 4 நாடுகள். 4 நாடுகள் யார் யாருன்னா அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா. சரிங்களா? நான் உங்களுக்கு ஒரு மார்க் மாதிரி போட்டிருப்பேன். இது வந்து நாற்கரம். சரிங்களா? நாற்கரம். வேர்ல்டு மேப்பை பொதுவாக நீங்கள் அப்படியே யோசிங்க. யோசிக்கிறப்ப வேர்ல்டு மேப்பில் இந்தியா எங்கே இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இந்தியாவுக்கு மேலே அந்த கார்னரில் ஒரு தீவு நாடு ஜப்பான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த பக்கம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருப்பாங்க. இந்த மூணுமே இருப்பாங்க. அப்போ இது மூணுமே நான் அப்படி சேர்க்கலாமா? அமெரிக்கா எங்கே இருப்பாங்க? வேர்ல்டு மேப்பில் இந்த பக்கம் வருவாங்க. இப்படி சுற்றி வர்றப்ப அமெரிக்கா இந்த பக்கம் வந்துருவாங்களா? இந்த நாளையை சேர்த்தோம்னா இதுதான் நாற்கரம். அப்போ இதுதான் குவாட் நாடுகள். இந்த 4 நாடுகளை யாருக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னா சீனாவுக்கு பிடிக்காது. சரிங்களா? பொதுவாக அவங்க சொல்றது சீனாவுக்கு எதிரி நாடுகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எங்களுக்கு பிடிக்காதவங்க இவங்க சேர்ந்து குவாட் என்ற கூட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. உலகளவில் நேட்டோ எவ்வளோ ஃபேமஸோ அது மாதிரி இப்போ இந்த குவாட் வந்து ஃபேமஸ். அதனால சீனா இது ஆசியாவின் நேட்டோன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இப்போ இந்த குவாட். நான் உங்களுக்கு போனதில் எக்ஸசைஸ் எடுத்தப்ப சொல்லியிருப்பேன். சரிங்களா? மலபார்ன்ற கூட்டு பயிற்சி யார் பண்றா? குவாட் நாடுகள். யார் யாரு? இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, 4 பேரும். சரிங்களா? இதுதான் குவாட். அப்போ சீனாவுக்கு எதிராக உருவாக்கப்பட்டது தான் இவங்க ஃபுல்லாமே. Summit, குவாட்டோட Summit லிஸ்ட் பற்றி பார்க்கலாம். முதல் மாநாடு 2021 அமெரிக்காவில் நடக்குது. இது வந்து ஒரு ஆன்லைன் மூலமாக. இதுக்கப்புறம் அஞ்சாவது மீட்டு 2023 ஜப்பானில் ஹிரோசிமா. இதுக்கப்புறம் ஆறாவது மாநாடு 2024 அமெரிக்காவில் வாஷிங்டன். இதுக்கப்புறம் ஏழாவது மாநாடு 2025 இந்தியாவில் நியூ டெல்லி. இதில் ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் 5 கொடுத்துருப்பேன். அப்போ 21க்கு அப்புறம் 23 நான் கொடுத்துருக்கேன். ரீசன் பார்த்தீங்கன்னா 21லேயே 2 மீட் நடந்திருக்கும், 22லேயும் 2 மீட் நடந்திருக்கும். இதுக்கப்புறம் 23ல் ஒரே ஒரு மாநாடு, அதுதான் ஐந்தாவது மாநாடு. சரிங்களா? ஓகே. அடுத்த Summit எஸ்சிஓ. எஸ்சிஓ மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேயும் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. எஸ்சிஓடைய full form Shanghai cooperation organisation, தமிழில் சாங்காய் ஒத்துழைப்பு நாடுகளின் கூட்டமைப்பு. சாங்காய் கூட்டமைப்பு எப்போ உருவாச்சு? 15 ஜூன் 2001. ஹெட் ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்டால் சைனால பீஜிங். எஸ்சிஓலையும் மொத்த உறுப்பு நாடுகள் 10 நாடுகள். நம்ம போனதில் பிரிக்ஸ்லையும் 10 பார்த்தோமா, அதே மாதிரி இதில் வந்து 10 நாடுகள். ஓகேவா? அப்போ இந்த 10 நாடுகள் எப்படி வந்தாங்க அந்த லிஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு 1996ல் China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan இவங்கெல்லாம் சேர்றாங்க. இதுக்கப்புறம் 2001ல் உஸ்பெகிஸ்தான் சேர்றாங்க. அப்போ உஸ்பெகிஸ்தான் சேரவும் மொத்தம் 6 நாடுகள் ஆயிட்டாங்க எஸ்சிஓல. இதுக்கப்புறம் 2017 ஜூன் 9ல் இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்றாங்க. எஸ்சிஓல இந்தியா உறுப்பினராக இணைந்த நாடு எதுன்னு கேட்பாங்க. எந்த நாளில் வந்து இது பண்ணாங்க இணைஞ்சாங்க கேட்பாங்க. 2017 ஜூன் 9. அதனால உங்களுக்கு இது நான் டேட்டோட கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதுக்கப்புறம் இந்தியா அதில் சேருக்கு எப்போ விண்ணப்பிச்சாங்கன்னா அதற்கு முதல் வருஷம் 2016இல். சரிங்களா? அப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா சேர்றாங்க எஸ்சிஓவில். இதுக்கப்புறம் 8 நாடுகளாக சேர்றாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் 6 இருந்துச்சு, இவங்க சேரும் 8. இதுக்கப்புறம் 2023 ஜூலை 4 இந்த டேட்டில் ஈரான் சேர்றாங்க, 9வது நாடு. இதுக்கப்புறம் 2024 ஜூலை 4ல் எஸ்சிஓவில் 10வதா யார் சேர்றாங்கன்னா பெலரஸ். ஓகேவா? இன்னைக்கு மொத்தம் 10 நாடுகள் இருக்காங்க. நான் இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு சமிட்டும் ஒரு பேசிக் லெவல் தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு சமிட்டில் என்ன முக்கிய முடிவுகள் எடுத்தாங்க, பிரதமர் என்ன உரை நிகழ்த்தினார், அதை நான் எதுவுமே நான் எடுக்கலை. ஜென்ரல் கொஷின் கேட்டால் உங்களுக்கு இதுக்குள்ளே தான் கேட்பாங்க. சரிங்களா? அதனால இது நீங்கள் பார்த்தாலே போதும். இதுக்கு அடுத்தது Summit லிஸ்ட்டு. முதல் மாநாடு 2001 நடக்குது சைனால சாங்காய். இதுக்கப்புறம் 2023 இந்தியா வீடியோ கான்ஃபரன்ஸ். அப்போ இது வந்து ஆன்லைன் மூலமாக நடத்துகிறாங்க. அப்போ எஸ்சிஓவில் கடைசியாக இந்தியா நடத்துனது எந்த வருஷம் கேட்டாங்கன்னா 2023. அதுக்கப்புறம் போன 24 எங்கன்னா கஜகஸ்தானில் அஸ்தானா. இதுக்கப்புறம் இந்த வருஷம் எங்கே நடக்க போகுதுன்னா சைனால தியான்ஜின் இந்த லொக்கேஷன். அடுத்தது UNFCCC, United Nation Framework Convention on Climate Change, ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு. அடுத்த மாநாடு ஐநாவோட பருவநிலை மாறுபாடு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. இதை தான் பொதுவாக சிஓபின்னு சொல்லுவாங்க. சிஓபினா கான்ஃபரன்ஸ் ஆஃப் the parties. இன்னொரு பேர் பாரிஸ் அக்ரிமெண்ட். இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்ற பேர் 2015க்கு அப்புறம் வந்திருக்கும். ஏன்னா இந்த மீட்டிங்கில் தான் முக்கிய முடிவு எடுத்திருப்பாங்க. பூமி ஹீட் ஆகுது, இவ்வளோ டிகிரி செல்சியஸ்க்கு மிகாமல் பார்த்துக்கிறணும், அது எவ்வளோனா 2 டிகிரி செல்சியஸ். இதுக்கப்புறம் தான் பாரிஸ் அக்ரிமெண்ட்ல எடுக்கப்பட்ட முடிவுகளை ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்து உலக நாடுகள் கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால இது வந்து பொதுவாக பாரிஸ் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? யூஎன்றது ஐநாவை சார்ந்து இருக்கிறனால இது ரொம்ப முக்கியம். பருவநிலை மாறுபாடு தொடர்பாக நடக்கிற ஒரே மாநாடு இது மட்டும்தான். எப்போவுமே கடைசி இயர் ரெண்டு இது வந்து நடக்கும் கடைசி. இப்போ நம்ம இந்த வருஷம் எழுத போகிற எக்ஸாமுக்கு 2025 படிக்க வேணாம், 2024 படித்தா போதும். சரிங்களா? ஓகேவா? அப்போ இது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 21 மார்ச் 1994. வரைமுறைகள் உருவாக்கப்பட்டது 9 மே 1992. ஓகேவா? உலகளாவிய இப்போ பருவநிலை மாறுபாடு ஒரு பெரிய விவாதமாக இருக்குது. அப்போ இதுலேருந்து உலக நாடுகள் எப்படி மீண்டு வரப்போகிறோம்? தொழிற்சாலைகளை வெளிவர நச்சு, இதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் மூலமாக வெளிவர அந்த புகை, இதனால் பார்த்தீங்கன்னா பருவநிலை மாறுபாடு அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது சம்மந்தமாக ஒரு விவாதம், ஒரு மீட்டிங் உலக நாடுகள் சேர்ந்து மொத்தமாக வைப்பாங்க. ஸோ உலக நாடுகள் இது ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இது 2024 மீட் மட்டும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக படிக்கணும் நீங்கள். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு Summit லிஸ்ட் மட்டும் சொல்லிடுறேன். சிஓபியோட ஃபர்ஸ்ட் மாநாடு 1995 ஜெர்மனியில் பெர்லின் இங்கே வச்சு நடத்தி முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் சிஓபியோட 28வது மாநாடு 2023 UAE, United Arab Emirates, இதில் துபாய். இதுக்கப்புறம் சிஓபியோட 29 2024 போன வருஷம் அஜர்பைஜானில் பாகு. இதுக்கப்புறம் சிஓபியோட 30வது மாநாடு 2025 இந்த வருஷம் பிரேசிலில் பெலிம் இந்த இடத்துல நடக்க போகுது. ஓகேவா? இது மட்டும் படிச்சுக்கோங்க. இல்லை சிஓபி 27, 26 நிறைய இது இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாநாட்டில் என்ன முடிவு எடுக்கிறாங்க இதுவும் கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த மாநாட்டை வச்சு ஒரு சில டார்கெட் சொல்லுவாங்க, அதுவும் கொஷினாக கேட்டிருக்காங்க. அதனால சிஓபி பற்றி நான் ஜஸ்ட்டு ஒரு இன்ட்ரோ தான் கொடுத்துருக்கேன், நல்லா டீட்டெயிலாக படிக்கணும். சரிங்களா? அடுத்தது பிம்ஸ்டெக், BIMSTEC. இதோடைய full form Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. தமிழில் வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவுக்கான முன்னெடுப்பு. ஸோ இதான் வந்து பிம்ஸ்டெக். இவங்க யாருன்னா நம்ம நாட்டை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள். அண்டை நாடுகள் இவங்களாம் ஒன்றா சேர்ந்து நடத்துகிற கூட்டமைப்புக்கு பேர் வந்து பிம்ஸ்டெக். இது ஒவ்வொரு ஆண்டும் பொதுவாக நடக்காது. சரிங்களா? இப்போ G7, G20, பிரிக்ஸ்லாம் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். ஆனால் இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடக்காது. பொதுவாக அப்பப்போ இந்த மீட்டிங் வைப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட நடத்தி முடிச்சிருக்காங்க போன ஏப்ரலில். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இதை பற்றி பார்ப்போம். பிம்ஸ்டெக் இந்த கூட்டமைப்பு எப்போ உருவாச்சு? 6 ஜூன் 1997. பிம்ஸ்டெக்கோட ஹெட் ஆஃபீஸ் கேட்கலாம், பங்களாதேஷில் டாக்கா. பிம்ஸ்டெக்கில் மெம்பர்ஸ் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 7 நாடுகள் இருக்காங்க. அந்த மெம்பர்ஸ் 7 பேர். இதற்கான shortcut MBBS NIT. M means Myanmar, B means Bangladesh, B means Bhutan, S means Sri Lanka, N வந்து நேபாள், ஐ வந்து இந்தியா, டி வந்து தாய்லாந்து. இதுலேயும் சீனா வந்து உறுப்பினர் கிடையாது. ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த பிம்ஸ்டெக் எப்படி வந்துச்சு இதை பற்றி பார்த்துடலாம். ஸோ இதோடைய ஹிஸ்ட்ரி 6 ஜூன் 1997 இந்த குரூப் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. எங்கன்னா லொக்கேஷன் பங்களாதேஷில் வச்சு. ஃபஸ்ட்டு BISTன்னு தான் சொல்லுவாங்க இதோட பேர். அதுக்கப்புறம் ECன்றது எக்கனாமிக் கோஆப்ரேஷன். அப்போ BISTன்றது பங்களாதேஷ், இந்தியா, ஸ்ரீலங்கா, தாய்லாந்து இந்த 4 பேர் ஃபஸ்ட்டு ஒன்றா சேர்றாங்க. இதுக்கப்புறம் 22 டிசம்பர் 1997 BIMST, அப்போ எம் புதுசாக சேர்றாங்களா, இந்த எம்இஆர்னா மியான்மர். இதுக்கடுத்து பிப்ரவரி 2004 நேபாளும் பூட்டானும் ஜாயின் பண்ணுறாங்க. சரிங்களா? இதற்கப்புறம் 31 ஜூலை 2004 இதோட பேர் வந்து பீம்ஸ்டிக்னு சொல்லி பொதுவாக அழைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் பீம்ஸ்டிக் இருக்குன்னா அது எந்த இயர்லேருந்து இருக்குன்னா 2004 இருந்து இருக்கு. ஓகேவா? இதுதான் பீம்ஸ்டிக். இந்தியாவை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து இருப்பாங்க. இதே மாதிரி சார்க்கும் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது Summit லிஸ்ட்டு. பிம்ஸ்டெக்கோட முதல் மாநாடு 31 ஜூலை 2004 தாய்லாந்தில் பேங்காக் இங்கே வச்சு நடக்குது. இதுக்கப்புறம் செகண்ட் கேட்டால் 13 நவம்பர் 2008 இந்தியாவில் நியூ டெல்லி. எப்பவுமே ஃபஸ்ட்டு பார்த்தா போதும், செகண்ட் தேவைப்படாது. ஆனால் செகண்ட் வந்து இந்தியானால இது நம்ம கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? இதுக்கப்புறம் ஐந்தாவது மாநாடு 30 மார்ச் 2022 ஸ்ரீலங்காவில் கொழும்பு. இது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நடத்தி முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் ஆறாவது மாநாடு. அப்போ 4க்கு அப்புறம் ஆறாவது மாநாடு தான் டைரக்ட்.
ஏன்னா 5 வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ். ஓகேவா? அப்போ 6 நடந்தது 2 to 4 April 2025 தாய்லாந்தில் பேங்காக் இங்கே வச்சு நடத்தி முடிச்சிருப்பாங்க. இது 6 தான் கொஸ்டின். இதுக்கு முன்னாடி பீம்ஸ்டிக்கில் கொஸ்டின் கேட்டது 4வது மாநாடு கேட்டிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் பீம்ஸ்டிக்கோட 4வது மாநாடு 2018 எங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதனால் இப்போ வந்து நமக்கு முக்கியம் 6. இப்போ சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தாய்லாந்து நாட்டிற்கு ஒரு அரசுமுறை பயணம் போயிட்டு வந்திருப்பாரு. சரிங்களா? அதனால பிம்ஸ்டெக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்தது ஏசியன் கண்ட்ரீஸ். ஏசியன் இதோடைய full form Association of South East Asian Nations. இதோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா இந்தோனேஷியாவில் ஜகார்த்தா. இதில் மொத்த உறுப்பு நாடுகள் 10 நாடுகள் இருக்காங்க ஏசியனில். இந்த 10 நாடுகளுமே நம்ம நாட்டிற்கு ஒரு விசிட் வந்திருப்பாங்க. எப்போனா 2018 குடியரசு தின விழா நிகழ்விற்காக சிறப்பு விருந்தினரா எந்த வருஷம் 2018 வந்திருப்பாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2025 இந்தோனேஷியோட அதிபர் வந்திருப்பார். சரிங்களா? அது மாதிரி 2018 வந்தது இந்த ஏசிய நாடுகள். அப்போ ஏசிய நாடுகளை மெம்பர்ஸ் யார் யாருன்னா இந்த Brunei, Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, Vietnam. இவங்க தான் ஏசிய நாடுகள். ஸோ ஏசியன் Summit நடக்கும் பொதுவாக, ஈஸ்ட் ஏசியா Summit நடக்கும், ஏசியன் இந்தியா Summit நடக்கும். சரிங்களா? அப்போ ஏசியனில் 10 நாடுகளும் இந்தியா ஒரு தனி நாடும் இதில் வந்து பங்கேற்பாங்க. ஸோ இதுலேயே நிறைய விதமான மாநாடுகள் வந்து பொதுவாக வந்து நடக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம ஏசிய நாடுகளோட Summit பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், இதோடைய முதல் மாநாடு 1976 இந்தோனேஷியாவில் பாலி இங்கே வச்சு நடத்தி முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் 43 2023 இந்தோனேஷியாவில் ஜகார்த்தா இங்கே வச்சு நடத்தி முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் 44 45 2024 லாவோஸ் இந்த நாட்டில் வியாண்டியன் இங்கே வச்சு என்ன பண்ணுறாங்க, நடத்தி முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் 46 47 2025 இந்த வருஷம் மலேசியாவில் கோலாலம்பூர். இதே மாதிரி 48 49 2026 பிலிப்பைன்ஸ். ஓகே, அவ்வளோதான் ஏசியன். இதுக்கு அடுத்தது சார்க். பிம்ஸ்டெக் எப்படி நம்மளை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகளோ அதை விட முக்கியம் சார்க். சரிங்களா? ஆனால் சார்க் மாநாடு இப்போ சமீபத்தில் நடக்கிறது இல்லை. அதுக்கான ரீசன் நான் லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். ஓகே, சார்க் வெரி ஃபுல் ஃபார்ம் டிஎன்பிஎஸ்சியில் இதுவே கொஸ்டினாக நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. South Asian Association for Regional Cooperation, தமிழில் தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு. சார்க் எப்போ உருவாகுது? 8 டிசம்பர் 1985. இதுவும் கொஸ்டின். சரிங்களா? நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் சார்க்கோட ஹெட் ஆஃபீஸும் கேட்டிருக்காங்க. எங்க இருக்கு? நேபாளில் காட்மாண்ட். சார்க்கில் மொத்த நாடுகள் எத்தனை பேர்னா 8 நாடுகள். பீம்ஸ்டிக்ல 7, இங்கே 8. சரிங்களா? சார்க்கோட சீஃப் முதல் தலைவர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் அபுல் ஹாசன், பங்களாதேஷ்காரர். இதுக்கப்புறம் இப்போ 15 4 மார்ச் 2023 இருக்காரு பங்களாதேஷை சேர்ந்த இந்த குலாம் ஜர்வார்.
இதுக்கப்புறம் Summit லிஸ்ட்டு. சார்க்கோட முதல் மாநாடு 1985ல் பங்களாதேஷில் டாக்கா. இதுக்கப்புறம் சார்க்கோட செகண்ட் மாநாடு 1986 இந்தியாவில் பெங்களூர். செகண்ட் இந்தியாவில் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் 18வது மாநாடு 2014 நேபாளில் காட்மாண்டு. இதுக்கப்புறம் 19 2016 பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்து கேன்சல்டு. ஏன் கேன்சல்டு? என்ன ரீசன்னா 2014க்கு அப்புறம் 2016 மாநாடு பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் நடக்க வேண்டியது, சரிங்களா? ஆனால் நடக்கலை. என்ன ரீசன்னா 2016 நம்ம நாட்டில் ஊரி தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கும் 18 செப்டம்பர் 2016 இந்த நாளில், சரிங்களா? இந்த தாக்குதலை மையமாக வச்சு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வருது, சரிங்களா? இதில் இந்த சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம், இந்த மாதிரி முக்கிய முடிவுகள் நம்ம இந்தியா என்ன பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் பகல்காமுக்கு எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் ஊரி தாக்குதலுக்கும் மெயினாக என்ன பண்ணாங்க, நிறைய முக்கிய முடிவுகள் என்ன பண்ணாங்க, எடுத்திருப்பாங்க, சரிங்களா? அதில் நம்ம இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த ஊரி தாக்குதல் சம்பவத்தால் சார்க் மாநாட்டில் நாங்கள் பங்கேற்க போகிறது இல்லை. அதாவது அதே வருஷம் 2016 நாங்கள் இதில் பங்கேற்க மாட்டோம்னு சொல்லி இந்தியா திட்டவட்டமாக சொல்லவும், இந்தியாவே போகாதனால இதில் இருக்கிற பிற நாடுகளும் பங்கேற்கலை, சரிங்களா? ஏன்னா சார்க்கில் மொத்தம் 8 நாடுகள் உறுப்பினராக இருக்காங்க, சரிங்களா? பீம்ஸ்டிக் எப்படியோ அதே மாதிரி தான் சார்க்லேயும் 8 பேர் பொதுவாக உறுப்பினராக இருப்பாங்க. ஸோ என்னாச்சு, இவங்க இந்தியா போகாதனால மிச்ச நாடுகளும் இதில் வந்து பங்கேற்கலை, சரிங்களா? அதனால் சார்க் மாநாடு 2016 தடைப்பட்ட சார்க் மாநாடு இப்போ வரைக்கும் நடக்கிறது இல்லை, சரிங்களா? அதுக்கான ரீசன் இதுதான், ஊரி தாக்குதல் சம்பவம் 2016. இதுக்கப்புறம் 2019 புல்வாமா தாக்குதல் நடந்திருக்கும். இதுக்கப்புறம் 2020 கல்வான் தாக்குதல். கல்வான்றது ஒரு ஆர்மி டு ஆர்மி ஒரு ஃபைட் மாதிரி வந்திருக்கும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும், சரிங்களா? நம்ம சைடு கூட ஒரு 20 பேர் வந்து இறந்து போயிருப்பாங்க இராணுவ வீரர்கள். இதற்கு பதிலடியாக நம்ம சீனாவோட ஆப்லாம் நம்ம தடை பண்ணியிருப்போம். இந்த டிக்டாக்கு, பப்ஜி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து கல்வானை வச்சு பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இப்போ தான் மிக மோசமான ஒரு தாக்குதல் வந்து பகல்காம் அட்டாக். ஸோ இதற்காண்டி நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம என்ன பண்ணியிருப்போம், பயன்படுத்தியிருப்போம், சரிங்களா? ஓகே, சமிட்டை வச்சு நான் உங்களுக்கு எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் நான் கொடுக்க முடியுமோ நான் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். ஆனால் ஒவ்வொரு சம்மிட்டும் நான் உங்களுக்கு இன்ட்ரோ மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன், எதையுமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லலை, ஓகேவா? அதனால் உங்களுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இது போதும், சரிங்களா? இது நல்லா படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்குள்ளே கொஷின்ஸ் கேட்பாங்க. Okay, thank you.